நாம் எல்லாரும் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம். அந்த மிகப்பெரிய மாற்றம் ஒரே நாள்ல நடக்குமானா கேள்விக்குறி. ஒரே நாள்ல நான் மிகப்பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியுமானா அதுவும் கேள்விக்குறி. ஒரே நாள்ல என்னுடைய வெயிட்டை பத்து கிலோ குறைக்க முடியுமானா அதுவும் கேள்விக்குறி. உண்மை என்னன்னா, உலகத்தரம் வாய்ந்த வெற்றியாளர்கள் யாரும் அவங்களோட வெற்றியை ஒரே நாள்ல அடைஞ்சது கிடையாது. அப்படி ஒரே நாள்ல அடைஞ்சது போல் தெரிஞ்சா கூட அதுக்கு பின்னாடி பல வருடங்கள் உழைப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒலிம்பிக்ல நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல தங்கம் வெல்பவருக்கும் நான்காவதா வந்து பதக்கம் இல்லாமல் தோற்று போவருக்கும் இடையே உள்ள வித்தியாசம் வெறும் ஒரு சதவீதம் மட்டும்தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒன் பர்சன்ட் சொல்யூஷன், ஒரு சதவீத தீர்வு அப்படின்றத புத்தகம் இந்த ரகசியத்தை பத்தி தான் பேச போகுது. நாம் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு ஒரு சதவீதம் நம்மளை முன்னேற்றி கொண்டால் ஒரு வருடம் முடிவுல இப்ப இருக்கிற நிலையை விட முப்பத்தி ஏழு மடங்கு மிக சிறந்த ஒரு மேம்பாட்டை அடைஞ்சிருப்போம் அப்படின்னு இந்த புத்தகம் வலியுறுத்துது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனல் புதுசா இருந்தீங்கன்னா, என் பேர் சிவகண்ணன், நான் உளவியல் ஆலோசகர். நான் இந்த சேனல்ல நான் படிக்கிற மிக சிறந்த புத்தகத்தை உங்க கூட ஷேர் பண்ணிப்பேன். மிக சிறந்த புத்தகங்களை படிக்கிறதுக்கு பரிந்துரை செய்வேன். அப்பப்போ உளவியல் சார்ந்த நுணுக்கங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டே இருப்பேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இந்த புத்தகத்தின் ஆசிரியர் டாம் கனலன் இந்த புத்தகத்தை கதை வடிவில் உருவாக்கி அதன் மூலமாக பல்வேறு கருத்துக்களை நமக்கு அளிக்கிறாரு. இந்த கதையோட ஹீரோ கென், அவருடைய பையன் பேர் தான் ஜாக். ஜாக்கோட ஃபுட்பால் மேட்சை பார்க்கறதுக்காக தான் ஒரு ஸ்டேடியத்துக்கு வந்து உட்காந்துருக்காரு. ஆனால் அவரால் மேட்சை பார்க்க முடியல. அவரோட சிந்தனை எல்லாமே அவரோட பிரச்சனை மேலே தான் இருந்தது. அவர் ஒரு மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையில தான் இருக்காரு. கென் தன்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து பல தோல்விகளை அடைஞ்சதால அவரால் மகிழ்ச்சியா இருக்க முடியல. அலுவலகத்திலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, உறவு முறை சீராகவே இல்லை. அதனால எல்லா இடத்துலையுமே ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் உருவாகுது. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறாரு. அவரோட குழந்தையோட கூட மகிழ்ச்சியாக அவரால் இருக்க முடியல. வாழ்க்கையை வெறுத்து போன சூழ்நிலை தான் அவர் அந்த ஃபுட்பால் மேட்ச் வந்து உட்காந்துருக்காரு. கிட்டத்தட்ட ஆட்டத்தோட பாதி முடிஞ்ச பிறகுதான் கென்னோட கவனம் ஆட்டத்தின் பக்கம் திரும்புது. இங்க ஜாக்கோட அணி தோல்வி அடையும் தருவாயிலிருந்து மீண்டு ஆட்டத்தை வெற்றியை நோக்கி கொண்டு போறதை பார்க்க முடியுது. பெற்றோர்கள் அனைவரும் உற்சாகத்துல கைத்தட்டி ஆரவாரம் செய்யறாங்க. ஜாக்கோட அணி மிக சிறப்பாக ஆடுறதை பார்த்து அவருடைய தந்தை கென் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாரு. அப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இதே அணி தான் சென்ற வருடம் விளையாடும் போது படு தோல்வி அடைந்தார்கள் அப்படின்னு. அப்படி ஒரு தோற்று போன ஒரு அணி, மோசமான நிலையில் இருந்த ஒரு அணி எப்படி இப்படி ஒரு மிக சிறந்த ஆட்டத்தை ஆட முடியும் அப்படின்னு அதுக்கு காரணம் புரியாம திகைச்சு போய் உட்கார்ந்திருக்காரு. எதிர்பார்த்த மாதிரியே ஜாக்கோட அணி வெற்றி பெறுது. இதற்கான சரியான காரணத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆவல்ல ஜாக்கோட கோச் ஜெம்மை மீட் பண்றாரு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஒரு சதவீத தீர்வு அப்படிங்கிறத கோச் ஜெம் மூலமா கென் தெரிஞ்சுக்கிறாரு. ஜெம் ஒலிம்பிக் போட்டியில் நடக்கிற எல்லா விளையாட்டுகளையும் ஆராய்ச்சி செய்து அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய உண்மையை கண்டுபிடிக்கிறாரு. ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று முதலிடத்தை பிடிச்ச நபருக்கும் நான்காவதாக வந்து பதக்கம் இல்லாமல் தோற்று போவதற்கும் இடையே உள்ள வித்தியாசம் வெறும் ஒன்று புள்ளி ஜீரோ மூன்று வினாடிகளிலிருந்து ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு வினாடிகள் மட்டும்தான். இது வெறும் ஒரு சதவீதம் மட்டும்தான். சிறந்த ஆட்டக்காரருக்கும் மிக சிறந்த ஆட்டக்காரருக்கும் இடையே இருந்த வித்தியாசம் வெறும் ஒரு சதவீதம் மட்டும்தான். நாம் எல்லாராலையுமே ஒலிம்பிக் போட்டியில் விளையாடி தங்க பதக்கம் வெல்ல முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி வாரன் பஃபெட் மாதிரியோ இல்லை பில்கேட்ஸ் மாதிரியோ மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனால் அந்த ஒரு சதவீத மேம்பாடு அது கண்டிப்பாக முடியும். நாம் எல்லாராலையுமே நூற்றுக்கணக்கான விஷயங்களை ஒரு சதவீத மேம்பாட்டை அடைய முடியுமானா கண்டிப்பாக முடியும். எல்லாராலும் மகத்தான சாதனைகளை படைக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனால் இப்போது இருப்பதை விட மேம்பட்ட ஒருவராக ஆக முடியுமானா கண்டிப்பாக முடியும். ஒரு போட்டியில் வெல்வதை விட அதற்கான தயாரிப்புகள், அதை வந்தடைய மேற்கொண்ட முயற்சிகள், ஆரோக்கியமான போட்டி மனப்பான்மை இவை தான் ரொம்ப முக்கியம். தினமும் நம்ம வாழ்க்கையில மேற்கொள்கிற மார்ஜினல் கெயின்ஸ் அப்படின்னு சொல்ற சிறு சிறு முன்னேற்றங்களே இந்த ஒரு சதவீத மேம்பாட்டை அடைய போதுமானது. இந்த சிறு சிறு முன்னேற்றங்களோட அருமையை இப்போ நான் சொல்ல போற சம்பவத்திலிருந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வரை பிரிட்டிஷ் சைக்கிள் பந்தய அணி சுமார் நூறு ஆண்டுகளாக ஒரு பெரிய வெற்றியை கூட பெற்றது கிடையாது. அந்த அணி எவ்வளோ மோசமாக இருந்துச்சுன்னா, ஒரு சைக்கிள் தயாரிப்பு நிறுவனம் சைக்கிளை நான் கொடுக்க மாட்டோம், அப்படி கொடுத்தா எங்களுடைய பிராண்டு கெட்டு போயிடும் அப்படின்றதுக்காகவே அவங்க அவங்களுடைய சைக்கிளை விற்க மறுத்தாங்க. அப்போ தான் டேவ் பிரெயில்ஸ்போர்டு அப்படின்ற ஒரு பயிற்சியாளர் அந்த அணிக்காக வராரு. அவர் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்காம ஒரு சதவீத தீர்வை அமுல்படுத்துறாரு. அவ்வாறு செயல்படுத்தப்பட்ட ஒரு சதவீத மாற்றங்கள், சைக்கிள் டயருக்கு சிறந்த கிரிப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக அதை ஆல்கஹால் கொண்டு தொடச்சாரு. அடுத்து வீரர்கள் தூங்கும்போது கழுத்து வலி வராமல் இருக்க ஒவ்வொரு வீரருக்கும் மிகுந்த வசதியான தலையணை மற்றும் மெத்தையை கண்டறிந்து அதை அவர்கள் தங்கும் ஹோட்டலுக்கு எடுத்து சென்றனர். அடுத்து கிருமிகள் வராம பரவாம இருக்க கைகள் எப்படி சரியாக கழுவ வேண்டும் என்று ஒரு மருத்துவரை வச்சு பயிற்சி அளிக்கிறாரு. இதனால வீரர்கள் நோய்வாய்ப்படுவது குறைஞ்சது. இவர் ஏற்படுத்தின அந்த சிறு சிறு மாற்றங்களால வெறும் அஞ்சு ஆண்டுகள்ல இரண்டாயிரத்தி எட்டு பெய்ஜிங் ஒலிம்பிக் போட்டியில அறுபது சதவீத தங்கப் பதக்கங்களை இந்த அணி தான் வென்றது. அடுத்த பத்து ஆண்டுகளில் அவர்கள் பல முறை டூர் தே பிரான்ஸ் அப்படின்ற பட்டத்தை வென்று உலகத்தையே வியக்க வைத்தனர். இதிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கலாம். பெரிய வெற்றி என்பது ஒரு பெரிய மாற்றத்தால் வருவதில்லை, அது நூற்றுக்கணக்கான ஒரு சதவீத மாற்றங்களின் கூட்டுத்தொகை மட்டுமே. இந்த ஒரு சதவீத முன்னேற்றத்திற்கு நம்ம இன்னொரு சம்பவத்தை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். ஜப்பானில் இருக்கிற மிகப்பெரிய நிறுவனமான டொயோட்டோ இரண்டாவது உலகப் போருக்கு பிறகு மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்குது, மிகப்பெரிய லாஸ் அடைகிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க கைசன் அப்படின்ற ஒரு தத்துவத்தை பின்பற்றுறாங்க. அந்த தத்துவத்தின் பொருள் தொடர்ச்சியான சிறிய முன்னேற்றம். அதாவது தொழிற்சாலையில் உள்ள ஒவ்வொரு தொழிலாளியும் தினமும் தங்களின் வேலையில ஒரு சிறிய மாற்றத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஊக்குவிக்கப்படுகிறாங்க. உதாரணமாக ஒரு கருவியை எடுக்கிற நேரத்தை ஒரு நாளைக்கு ஒரு வினாடி குறைப்பது, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் குறைத்து அவங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குனாங்க. இப்போது இந்த டொயோட்டா நிறுவனம் உலகின் நம்பர் ஒன் கார் நிறுவனமாக இருப்பதற்கு இந்த ஒரு சதவீத முன்னேற்ற மனநிலை தான் காரணம். இந்த அத்தியாயத்தில் கென் ஜிம்மோட நண்பர் கார்லோஸை சந்திக்கிறாரு. அவர் மூலமாக சில பாடங்களை அவர் கற்றுக்கிறாரு. பொதுவான நம்பிக்கை என்னன்னா, ஒரு செயலை செய்கிறதுக்கு முதல்ல நமக்கு தேவை மோட்டிவேஷன் அல்லது உந்துதல் அல்லது ஆர்வம். அது இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு வேலையை தொடங்க முடியும், செய்ய முடியும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் ஆசிரியர் இதை முற்றிலும் தவறு, செயல் தான் உந்துதலை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆக்ஷன் தான் மோட்டிவேஷனை கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஜிம்முக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் எனக்கு மோட்டிவேஷன் வரும் வர நான் போக மாட்டேன், அது வந்தால் தான் நான் ஜிம்முக்கு போவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த மோட்டிவேஷன் வரவே வராது. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு ஜிம்முக்கு போய் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சு வீட்டுக்கு வந்து அப்பாடா ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு வரும் பார்த்தீங்களா ஒரு திருப்தி. அந்த திருப்தி தான் அடுத்த நாள் உங்களை ஜிம்முக்கு செல்ல வைக்கும், செல்ல வைக்கிற ஒரு மோட்டிவேஷனாக மாறும் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. ஒரு செயலை துவங்குறதுக்கான ஒரே வழி அந்த செயலை இறங்குறது மட்டும்தான். அது எவ்வளோ சிறியதாக இருந்தாலும் பரவாயில்ல, செயலில் இறங்கினா மட்டும்தான் உங்களுக்கு மோட்டிவேஷன், உந்துதல் அப்படின்றது கிடைக்கும். அந்த உந்துதல் தான் திரும்ப திரும்ப அந்த செயலை செய்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு செயலை செய்கிறதுக்கு செயல் தான் முதல்ல முக்கியம், அதுக்கப்புறம் தான் உந்துதல் வரும் அப்படின்றதற்கு இன்னொரு சம்பவத்தை நம்ம எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். மெல் ராபின்ஸ் அப்படின்ற ஒரு பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையில கடும் நிதி நெருக்கடியிலும் சோம்பேறித்தனத்திலும் இருந்தபோது இதை கண்டுபிடிக்கிறாங்க. அதிகாலையில் எழுந்திருக்கும் போது அவங்க வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று அப்படின்னு நம்பர்களை பின்னோக்கி எண்ணிவிட்டு உடனடியாக வேலையை செய்ய இறங்குவார். இது எதனாலனா, இது மூளையின் தயக்கத்தை தடுத்து செயல் மூலம் மோட்டிவேஷனை உருவாக்குது. இந்த ஃபைவ் செகண்ட் ரூலை பயன்படுத்தி அவங்க ஒரு செயலை ஆரம்பிச்சதால அவங்க மோட்டிவேஷன் அடைஞ்சு மிகப்பெரிய செயலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதன் விளைவாக உலகின் தலை சிறந்த பேச்சாளராக அவர் உருவெடுக்கிறாரு. ஒரு செயலை துவங்குறதுக்கு அந்த செயலில் இறங்குறது மட்டும்தான் ஒரே வழி அப்படின்றத பார்த்துட்டோம். அந்த செயலும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம இலக்கில் நம்ம முதல்ல தெளிவாக இருக்கணும். செய்கிற ஒவ்வொரு செயலும் நம்முடைய இலக்கை அடைவதற்கு உதவுற செயலாக இருக்கணும். அந்த செயலை செஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய இலக்கை அடைய முடியும். அந்த செயலையும் நம்ம மிக சிறப்பாக செய்யணும் அப்படின்றத வலியுறுத்துறாங்க. இந்த அத்தியாயத்தில் கென் ஜெம்மோட நண்பர் கல்லூரி பேராசிரியை கேத்ரினை மீட் பண்ணுறாரு. அவங்க மூலமாக சில பாடங்களை கற்றுக்கிறாரு. இங்கே ஆசிரியர் நியூட்டனோட முதல் விதியை பயன்படுத்துகிறாரு. ஓய்வு நிலை. ஒரு பொருள் ஒரு இடத்தில் இருந்தால் அது அங்கேயே தான் இருக்கும். அந்த பொருள் இயங்கக்கூடிய சக்தி அந்த பொருள் மீது படும் வரை அது அந்த பொருள் இயங்காம அதே இடத்துல தான் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு செயலும் செய்யாம அமைதியாக ஒரே இடத்துல நாம் இருந்தால் சோம்பேறித்தனம் வளர்ந்து சோம்பேறியாக தான் மாற நேரிடும். ஒரு பொருள் வெளிப்புற சக்தியின் மூலமாக நகரத் தொடங்கிவிட்டால் அது தொடர்ந்து நகர முயற்சிக்கும். பிறகு ஒரு சுழற்சியில் அது நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு வேலையை செய்யறதுக்கு நமக்கு அதிக ஆற்றல், எனர்ஜி தேவைப்படுது. ஒரு முறை நாம் ஒரு சதவீத வேலையை தொடங்கிவிட்டால் உங்கள் மூளை அதை தொடர்ந்து செய்ய உங்களை தூண்டும். அதை யாராலும் தடுக்கவே முடியாது. அதனால தான் ஆசிரியர் இந்த ஒரு சதவீத மாற்றம், ஒரு சதவீத ஆற்றல் மிக மிக முக்கியம் அப்படின்றத வலியுறுத்துறாரு. அடுத்து ஆசிரியர் சொல்கிற இந்த அத்தியாயத்தின் மிக முக்கியமான கருத்து என்னன்னா, எல்லா வேலைகளும் சமமானவை கிடையாது. ஒரு நாள் முழுக்க நம்ம பல வேலைகளை செய்கிறோம். ஆனால் அதில் சில வேலைகள் மட்டும்தான் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்துது. நமக்கு கிடைக்கிற எண்பது சதவீத லாபம் அல்லது வெற்றி நாம் செய்கிற இருபது சதவீத உழைப்பில் தான் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதுதான் உண்மை. உதாரணமாக ஒரு கடையில் இருபது சதவீத கஸ்டமர்ஸ் தான் அந்த கடைக்கு எண்பது சதவீத லாபத்தை தராங்க. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நாம் செய்கிற இருபது சதவீத பழக்கங்கள், இருபது சதவீத வேலைகள் தான் நம்ம வாழ்க்கை தரத்தை எண்பது சதவீதம் தீர்மானிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பெரேட்டோ பிரின்சிபல், அதாவது எண்பது இருபது சதவீத விதி அப்படின்ற பெயரும் உண்டு. இங்கே ஆசிரியர் டாம் கொனலன் வேலைகளை இரண்டாக பிரிக்கிறாரு. ஒன்று வைட்டல் வியூ, இன்னொன்று யூஷுவல் மெனி அப்படின்னு சொல்கிறாரு. வைட்டல் வியூ அப்படின்னா உங்கள் இலக்கை அடைய உதவுற மிக முக்கியமான வேலைகள். யூஷுவல் மணி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அவசியமானது போல தோணும். ஆனால் அது உங்கள் செயலை எந்த விதத்திலும் முன்னேற்றம் அடைய உதவாது. ஃபார் எக்ஸாம்பிள், தேவையில்லாமல் மெயில் உட்காந்து பார்க்குறது, மீட்டிங்கில் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்கள் நேரத்தை வீணடித்து செயலில் முன்னேற்றம் இல்லாமல் செய்யக்கூடியதாக இருக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய நேரத்தை ஒரு சதவீதம் இந்த வைட்டல் வியூ வேலைகளுக்கு மாற்றினால் கண்டிப்பாக நம்மளுடைய உற்பத்தி திறன் அபாரமாக வளரும். இப்போது நீங்கள் கூட உங்களுடைய வைட்டல் வியூ என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும்.
நீங்கள் தினமும் செய்கிற பத்து முக்கியமான வேலைகளை பட்டியலிடுங்க. அதில் ரெண்டு வேலைகளை செய்யாவிட்டால் உங்கள் வாழ்க்கை அல்லது வேலை முற்றிலும் பாதிக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த ரெண்டு வேலையை சூஸ் பண்ணுங்கள். அந்த ரெண்டு வேலை தான் இருபது சதவீத வைட்டல் வியூ. இன்னிலிருந்து அந்த வேலையை மட்டும் ஒரு பர்சன்ட் கூடுதல் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வேலையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்களே பார்க்க நேரிடும். நம்ம எல்லாரும் ஏன் அந்த இருபது சதவீத வைட்டல் வியூ வேலைகளை தவற விடுறோம் அப்படின்னா, மீதி இருக்கிற அந்த எண்பது சதவீத தேவையற்ற வேலைகள் ரொம்ப எளிதாக இருக்குது, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதனால் நம்ம அந்த எண்பது சதவீத வேலையில் மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். இருபது சதவீத வேலையை நம்ம தவற விடுறோம். வெற்றியாளர்கள் எப்போவுமே கடினமான ஆனால் முக்கியமான வேலைகளை, அந்த வைட்டல் வியூ வேலைகளை மட்டும்தான் முதல்ல செய்கிறாங்க. அதனால தான் அவங்க வெற்றியாளர்களாக மாற முடியுது. இதற்கு ஒரு சம்பவத்தை நம்ம எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஸ்டீவ் ஜாப்ஸ் மீண்டும் ஆப்பிள் நிறுவனத்திற்கு வந்தபோது அந்த நிறுவனம் மிகப்பெரிய நஷ்டத்தில் இருந்தது மற்றும் முந்நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட தயாரிப்புகளை அவங்க தயாரிச்சுட்டு இருந்தாங்க. அப்போது ஜாப்ஸ் என்ன செய்கிறாருன்னா, அந்த முந்நூற்றி ஐம்பது தயாரிப்புகளையும் ஆய்வு செய்து அதில் எழுபது சதவீத தயாரிப்புகளை அவர் ரத்து செய்கிறாரு. வெறும் நான்கு முக்கியமான தயாரிப்புகளை மட்டும்தான் அவர் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. அந்த நான்கு முக்கியமான தயாரிப்புகளை ஐமேக், ஐபுக், ஐஃபோன் இதெல்லாம் இடம்பெறுது. அதில் எல்லாத்துலேயுமே அவர் ஒரு பர்சன்ட் கவனத்தை மட்டும் செலுத்துகிறாரு. அதன் விளைவாக அந்த முக்கியமான சில வைட்டல் வியூ தயாரிப்புகள் ஆப்பிள் நிறுவனத்தை உலகின் மிகப்பெரிய நிறுவனமாக மாற்றுது. இந்த அத்தியாயத்தில் கென் தாமஸ் அப்படின்ற ஒரு தொழிலதிபரை சந்திக்கிறாரு. அவர் மூலம் சில பாடங்களை கற்றுக்கிறாரு. நம்ம ஒரு விஷயத்துல தலை சிறந்தவராக ஆவதற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் மணி நேரம் கவனத்துடன் கூடிய பயிற்சி தேவை அப்படிங்கிறத ஆசிரியர் வலியுறுத்துறாரு. நம்ம முழு கவனத்துடன் கூடிய பயிற்சியில நேரத்தை செலவிடும் போது தான் நம்ம ஒவ்வொருவரும் நம்மளுடைய செயல்திறனை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறதும் இங்க சொல்றாங்க. பொதுவாக நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோன்னா, ஒரு வேலையை பத்து வருஷம் நம்ம தொடர்ந்து செஞ்சாலே நாம் அதில் எக்ஸ்பர்ட் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. பெரும்பாலான மக்கள் ஒரு வருட அனுபவத்தை தான் திரும்ப திரும்ப அந்த பத்து வருடங்களும் செய்கிறாங்க. Living in the same year ten times அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ இந்த வேலையை எப்படி நம்ம கரெக்டாக செய்கிறது அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு முறையும் நம்ம அந்த வேலையை செய்யும்போது இதை கடந்த முறையை விட ஒரு பர்சன்ட் சிறப்பாக செய்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசித்து சிறந்த முறையில் செய்யும்போது தான் நம்ம எக்ஸ்பர்ட்டாக மாற முடியும் அப்படின்றத வலியுறுத்துறாங்க. அதே மாதிரி கடினமான பகுதியை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே திரும்ப திரும்ப செய்வது பயிற்சி கிடையாது. உங்களுக்கு எது உண்மையிலேயே ரொம்ப கடினமாக இருக்கோ அதை மட்டும் எடுத்துட்டு ஒரு சதவீத மேம்பாடு அடைவதற்கு போராடுவது தான் உண்மையிலேயே சரியான பயிற்சி. அந்த பயிற்சியின் போது வேறு எந்த ஒரு கவன சிதறலும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இங்கே வலியுறுத்துறாங்க. அடுத்து ஃபீட்பேக் லூப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்கிறாங்க.
நீங்கள் கரெக்டாக தான் போயிட்டுருக்கீங்களா, கரெக்டாக தான் முன்னேறிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத யாராவது அல்லது ஏதாவது ஒரு டூல், ஒரு கருவி உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உதாரணமாக, ஒரு வில்வித்தை வீரர் இலக்கை நோக்கி அம்பு எய்யும் போது அந்த அம்பு கரெக்டாக எங்கே போய் விழுது அப்படின்னு பார்த்தா மட்டும்தான் அடுத்த முறை அவர் தன்னுடைய கையை சரியான டைரக்ஷனில், சரியான பொசிஷனில் ஒரு பர்சன்ட் மாற்ற முடியும். நீங்களும் உங்களை விமர்சிக்க அல்லது உங்களுக்கு சரியான பாதையை காட்ட ஒரு மென்டார் அல்லது ஒரு ட்ராக்கிங் சிஸ்டம் இருக்கிறதா அப்படின்றத பார்த்துக்குங்க. அடுத்து கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வருதல். நீங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிற வரை வளர்ச்சி என்பது இருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் உங்களை கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து ஸ்ட்ரெச் ஜோனுக்கு தள்ளினா மட்டும்தான் வளர்ச்சியை பார்க்க முடியும். உண்மையிலேயே வளர்ச்சி என்பது அன்கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருந்து தான் உருவாகுது. அந்த ஒரு சதவீத எக்ஸ்ட்ரா உழைப்பு தான் உங்களை மற்றவங்கிட்ட இருந்து உங்களை பிரித்து காட்டும். நீங்கள் ஒரு வேலையை அஞ்சு வருஷமாக செய்கிறீங்க அப்படிங்கிறதால அதில் எக்ஸ்பர்ட் ஆக முடியுமானா கண்டிப்பாக எக்ஸ்பர்ட் ஆக முடியாது. நீங்கள் அந்த வேலையில் உள்ள நுணுக்கங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு சதவீதம் கவனித்து முன்னேறி சென்றால் மட்டும்தான் அதில் எக்ஸ்பர்ட் ஆக மாற முடியும். உலக புகழ்பெற்ற செஸ் வீரர் மேக்னஸ் கார்ல்சன் விளையாடிய நேரத்தை விட அந்த விளையாட்டை பற்றி ஆராய்ந்த நேரம் தான் அதிகம். அதுதான் டெலிபரேட்டிவ் பிராக்டிஸ். செஸ் விளையாட்டில் எல்லாருமே பல மணி நேரம் விளையாடுறாங்க. ஆனால் மேக்னஸ் கார்ல்சன் மட்டும் எப்படி அவங்கள விட ஒரு பர்சன்ட் மேலோங்கி நிற்கிறாரு, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த செஸ் போட்டியில் ஒரு வீரர் அடுத்தடுத்த நகர்வுகளை யோசிப்பது சாதாரணமானது தான். ஆனால் கார்ல்சன் சிறு வயதிலிருந்தே ஒரு வித்தியாசமான பயிற்சியை மேற்கொண்டார். அதுதான் ஒன் பர்சன்ட் ஃபோக்கஸ். அவர் விளையாடி தோற்ற ஆட்டங்களை மட்டும் பார்க்காமல் பத்து அல்லது இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த புகழ்பெற்ற செஸ் ஆட்டங்களை எடுத்துக்கொள்வார். ஒரு குறிப்பிட்ட நிலையில் அந்த உலக புகழ்பெற்ற வீரர் ஏன் அந்த நகர்வை செய்தார், அதைவிட ஒரு பர்சன்ட் சிறந்த நகர்வு இருக்கிறதா அப்படின்னு மணிக்கணக்கில் அதை பற்றி யோசித்து அவர் ஆராய்ச்சி செய்கிறாரு. அவர் ஆயிரக்கணக்கான ஆட்டங்களை மனப்பாடம் செய்கிறது கிடையாது. அதுக்கு பதிலாக ஒவ்வொரு ஆட்டத்திலும் இருந்த மிக சிறிய நுணுக்கங்களை அவர் பிரித்து மேய்கிறாரு. அதிலிருந்து பல பாடங்களை கற்றுக்கிறாரு. இதன் விளைவாக அவர் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் ஆகிறாரு. எப்படின்னா, மேக்னஸ் கார்ல்சனிடம் ஒரு செஸ் போர்டை காட்டி அதில் காய்களை அடுக்கி வச்சு இது எந்த ஆண்டு எந்த வீரர்களுக்கு இடையே நடந்த ஆட்டம் அப்படிங்கிறத சில வினாடிகளில் அவர் சொல்லிடுவார். ஏன்னா அவர் ஒவ்வொரு காயின் நகர்விலும் இருக்கும் அந்த ஒரு பர்சன்ட் தர்க்கத்தை, ஒரு பர்சன்ட் லாஜிக்கை ஆராய்ந்து பழகிருக்கிறார். கடைசியாக இந்த அத்தியாயத்தில் அவங்க சொல்ல வர்றது, பயிற்சி உங்களை முழுமையாக்காது. சரியான ஃபீட்பேக்குடன் கூடிய சரியான பயிற்சி தான் உங்களை வெற்றியாளராக மாற்றும் அப்படிங்கிறத வலியுறுத்துது. நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு மிகவும் கடினமான ஒரு பகுதியை தேர்ந்தெடுங்க. அதை சிறப்பாக செய்ய ஒரு மென்டார் அல்லது ஒரு நல்ல புத்தகத்தின் உதவியை நாடுங்க. அடுத்த ஏழு நாட்களுக்கு அந்த ஒரு விஷயத்துல மட்டும் ஒரு சதவீதம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். இந்த அத்தியாயத்தில் கென் ஜிம்மோட நண்பர் டெய்ஸியை சந்திக்கிறாரு.
டெய்ஸி ஒரு உளவியல் நிபுணராக இருக்காங்க. அவங்க மூலமாக கென் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாரு. இதுவரை எல்லா அத்தியாயங்களிலும் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் அதை எப்படி தொடர்ந்து செய்து ஒரு பழக்கமாக மாற்றுவது அப்படிங்கிறத டாம் கொலனன் விளக்குகிறார். அவர் முதல்ல முப்பது நாள் விதி அப்படிங்கிற த தேர்ட்டி டே ரூல் அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. நம்ம புதுசாக தொடங்குற ஒரு சதவீத மாற்றத்தை உங்க மூளை தானாக செய்ய தொடங்க சுமார் முப்பது நாட்கள் ஆகும் அப்படிங்கிறத அவர் விளக்கி சொல்றாரு. ஆரம்பத்தில் ஒரு செயலை செய்ய உங்களுடைய ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ், அதாவது மூளையின் சிந்திக்கும் பகுதி, மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். ஆனால் முப்பது நாட்களுக்கு பிறகு அந்த செயல் பேஷல் கேங்லியா, அதாவது மூளையின் பழக்க பகுதி அப்படின்னு சொல்ற இடத்துக்கு மாறிடும். அதன் பிறகு நீங்கள் சிரமப்படாமல் அந்த வேலையை தொடர்ந்து செய்ய முடியும். அதுக்காக நீங்கள் முப்பது நாட்களுக்கு ஒரு சிறிய கேலண்டரில் எக்ஸ் குறியீடு அப்படின்னு நீங்கள் மார்க் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அது அந்த தொடர் சங்கிலியை உடைக்காம முப்பது நாட்கள் தொடர்ந்து செய்ய உறுதுணையாக இருக்கும். அடுத்து நீங்கள் உங்களுடைய விருப்ப சக்தியை மட்டும் நம்பி இருக்காதீங்க. அதாவது உங்களுடைய வில் பவரை மட்டும் நம்பி இருக்காதீங்க. உங்களுடைய சூழலை உங்களுக்கு சாதகமாக மாற்றுங்க. உதாரணமாக நீங்கள் தினமும் தண்ணி அதிகமாக குடிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. அப்போ இங்கே அந்த ஒரு சதவீத மாற்றம் எப்படி கொண்டு வரலாம்னா, தண்ணீர் பாட்டில் எடுத்து உங்கள் மேஜை மேலேயே வைங்க. நீங்கள் எப்போல்லாம் அந்த மேஜையில் தண்ணீர் பாட்டிலை பார்க்குறீங்களோ அப்போல்லாம் தண்ணீர் குடிக்கணும் அப்படின்ற ஞாபகம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் உடற்பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் செய்ய முடியல, சோம்பலாக இருக்குது அப்படின்னா முந்தைய இரவே உடற்பயிற்சி ஆடைகளை தயாராக எடுத்து வைங்க. அதுக்காக ப்ரீ ப்ரிப்பரேஷன் முதலே பண்ணி வச்சிருங்க. காலையில் எழுந்து கிளம்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து ஆசிரியர் சொல்கிற மிக முக்கியமான விஷயம் இது. பலரும் தோல்வியடைய காரணம் ஒரே நேரத்தில் அஞ்சு அல்லது பத்து விஷயங்களை மாற்ற முயல்வது தான். இங்கே அந்த ஒரு சதவீத தீர்வு என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு ஒரே ஒரு ஒரு சதவீத மாற்றத்தை மட்டும் தேர்ந்தெடுங்க. அது உங்களுடைய ரத்தத்தில் நல்லா ஊறிய பிறகு, அதாவது நல்ல பழக்கமாக மாறின பிறகு அடுத்த மாற்றத்துக்கு செல்லுங்க. இந்த மெத்தடை பயன்படுத்தி நம்மளால் ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு பெரிய பழக்கங்களை உருவாக்க முடியும் அப்படிங்கிறதையும் இங்க ஆசிரியர் உறுதிப்படுத்துறாரு. இந்த புதிய பழக்கத்தை உருவாக்கும் போது சில தடைகள் வரதான் செய்யும். நாமெல்லாம் மனிதர்கள். சில நாட்கள்ல நம்மால அந்த ஒரு சதவீத மாற்றத்தை செய்ய முடியாமல் போகலாம். அது பரவாயில்லை. ஒரு முறை நம்ம அதை செய்யாம தவறிவிட்டா அது விபத்து. இரண்டாவது முறையும் அது தவறினால் அது ஒரு புதிய மோசமான பழக்கத்தின் தொடக்கமாக மாறிடும். அதனால ஒரு நாள் தவறினாலும் பரவாயில்லை, ஆனால் அடுத்த நாள் கண்டிப்பாக அதை செஞ்சிடுங்க அப்படிங்கிறத எங்கள் ஆசிரியர் வலியுறுத்துறாரு. நல்ல பழக்கங்களை உருவாக்குற முயற்சியில் ஈடுபடும் போது நம்மளுடைய கவனம் சிதறடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை எப்படி நம்ம தாண்டி போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். ஐன்ஸ்டீன் தன்னுடைய மூளையின் ஆற்றலை சிக்கலான கணக்குகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்த விரும்பினார். அவர் அவருடைய அன்றாட பழக்கங்களை மிகவும் எளிமையாக்கினார். உதாரணமாக துணிகளை தேர்ந்தெடுக்கும் நேரத்தை மிச்சப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரே மாதிரியான ஆடைகளை அவர் அணிந்தார். அவர் இங்கே தேவையற்ற விஷயங்களை, அதாவது முடிவெடுக்கும் நேரத்தை, டிசிஷன் ஃபேட்டிக் அப்படின்னு சொல்கிற விஷயத்துல ஒரு சதவீதம் அவர் குறைச்சதால அவரால் இயற்பியலில் மாபெரும் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க முடிஞ்சது. நம்ம புதிய பழக்கம் உருவாக்குற முயற்சியில் ஈடுபடும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன கவன சிதறல்கள் வரதான் செய்யும். அதை பொருட்படுத்தாமல் அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது, அதை எப்படி தாண்டி போகிறது நம்ம யோசிக்கும் போது அதுக்கான வழியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. யூஸ்வலாக எல்லாரும் நம்ம செய்கிற செயலுக்கு உடனடியாக பலன் வரணும், உடனடியாக அது மூலமாக நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். உதாரணமாக சைனீஸ் பேம்புவை வளர்க்கணும்னா அந்த மரத்தோட விதையை நட்டு தினமும் தண்ணீர் ஊற்றி உரம் போட்டு பராமரிக்க வேண்டும். ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இருக்காது. இரண்டாவது வருடம் எந்த மாற்றமும் இருக்காது. மூன்றாவது நான்காவது ஆண்டு கூட எந்த ஒரு மாற்றமும் தெரியாது. நிலத்திலிருந்து ஒரு அங்குலம் கூட அந்த மரம் வளர்ந்திருக்காது. பார்ப்பதற்கு அந்த விதை அவ்வளோதான் இறந்துடுச்சு அப்படின்னு தான் தோணும். ஆனால் ஐந்தாவது ஆண்டில் அந்த மூங்கில் மரம் வெறும் ஆறு வாரங்களை தொண்ணூறு அடி உயரம் வளர்ந்துருக்கும். அந்த மரம் ஆறு வாரத்தில் தொண்ணூறு அடி வளர்ந்தது இல்லவே இல்லை. அது கடந்த ஐந்து ஆண்டுகளாக நிலத்திற்கு அடியில் தன் வேர்களை பலப்படுத்தி கொண்டிருந்தது. அந்த அஞ்சு ஆண்டு உழைப்பு, அதாவது அந்த ஒரு சதவீத தினசரி பராமரிப்பு இல்லைன்னா அந்த ஆறு வாரத்துல தொண்ணூறு அடி வளர்ந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நம்ம அப்ளை பண்ற அந்த ஒரு சதவீத மாற்றம், ஒரு சதவீத தீர்வு வெளியே உடனே தெரியுமானா தெரியாது. அது ஒரு நாள் பிரம்மாண்டமா விஸ்வரூபம் எடுக்கும்போது தான் அதனுடைய பலனை நம்ம முழுசா உணர முடியும். அதனால தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு சதவீத மாற்றத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. எந்த நேரத்திலையும் எதுக்காகவும் அதிலிருந்து பின்வாங்காதீங்க. நீங்க இப்பவே நீங்க உருவாக்க நினைக்கிற அந்த புதிய பழக்கம் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. முப்பது நாள் கழிச்சு அதை எப்படி நீங்க அச்சீவ் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் திரும்ப கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரியப்படுத்துங்க. இந்த அத்தியாயத்தில் கென் முன்னாள் ஒலிம்பிக் தடகள வீரரான அர்னால்டை சந்திக்கிறாரு. அவர் மூலமா சில விஷயங்களை கத்துக்கிறாரு. நம்ம ஒரு சப்ஜெக்ட்ல அல்லது ஒரு விஷயத்துல எக்ஸ்பர்ட் ஆகணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டா அதுக்காக பத்தாயிரம் மணி நேரம் உழைக்கணும் அப்படிங்கிறத சென்ற அத்தியாயங்களை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து உழைக்க வேண்டும் அப்படிங்கிறத விட ஒரு முக்கியமான விஷயம் இங்க அவங்க வலியுறுத்துறாங்க, அதுதான் ஓய்வு. எப்படி நாம ஒவ்வொரு நாளும் கவனத்துடன் வேலை செய்யறதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்குறோமோ அதே மாதிரி ஓய்வுக்குன்னு ஒரு சிறிய நேரத்தை ஒதுக்கணும். இங்க வேலையும் ஓய்வும் தொடர்ந்து மாறி மாறி சுழற்சி முறையில் வரும்போது மட்டும்தான் நம்மளுடைய வேலையை சிறப்பாக செய்ய முடியும். அதே மாதிரி திட்டமிடும்போது வேலைக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குற மாதிரி ஓய்வுக்குன்னு நம்ம சிறிய நேரம் ஒதுக்கியே ஆக வேண்டும். மனிதனின் மூளை தொடர்ந்து தொண்ணூறு நிமிடங்கள் தான் ஒரு விஷயத்துல ஃபுல் ஃபோக்கஸ்டாக கவனமாக வேலை செய்ய முடியும். அதனால நம்ம தொண்ணூறு நிமிஷம் ஒரு வேலைக்குன்னு நம்ம ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐந்து நிமிடமோ இல்லை பத்து நிமிடமோ ஓய்வு எடுத்து திரும்ப நம்ம வேலையை ஆரம்பிக்கணும்னு எங்கள் ஆசிரியர் வலியுறுத்துறாரு. உதாரணமாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக் போட்டியில் உசைன் போல்ட் நூறு மீட்டர் தூரத்தை ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது வினாடிகளில் ஓடி முன்பு இருந்த ஒரு உலக சாதனையை தகர்த்து ஒரு புதிய சாதனையை உருவாக்குறாரு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, மூணு வருஷமா அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. மூணு வருஷமா அவரால் அவருடைய பழைய சாதனையான ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது வினாடியை உடைத்தறிய முடியல. அப்போதுதான் அவருடைய பயிற்சியாளர் அவருக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறாரு. உங்களுக்கு போதிய ஓய்வு இல்லை அப்படின்றதால தான் உங்களால் அதை அச்சீவ் பண்ண முடியல, ஓய்வுன்றது ரொம்ப முக்கியம் அப்படின்றத உணர்த்துறாரு. அதுதான் அவருடைய வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துது. அதன் பிறகு தன்னுடைய பயிற்சி அட்டவணையில அவர் ஓய்வுக்கான நேரம் அப்படின்றத சேர்த்துக்கிறாரு. ஆனா உசைன் போல்ட் அப்ப கூட அதை நம்பல. ஓய்வு எடுத்தா அது தன்னுடைய வேகத்தை குறைச்சிடும் அப்படின்னு அவர் ரொம்ப கவலைப்பட்டாரு. ஆனா அந்த ஓய்வு இடைவேளைகள் தான் அவருடைய நேரத்தை ஜீரோ புள்ளி ஆறு சதவீதம் மேம்படுத்தின. அந்த மேம்பாடு ஒரு சதவீதம் கூட இல்லை. ஆனா அந்த முன்னேற்றம், அந்த மேம்பாடு தான் அவரை ஒரு அசாதாரணமான தடகள வீரராக உலகுக்கு அறிமுகப்படுத்தியது. நம்ம தொடர்ந்து பல மணி நேரம் வேலை செஞ்சால் மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்த முடியும் அப்படின்னு நினைச்சு தொடர்ந்து வேலை செய்யறது கூட ஒரு விதமான மன அழுத்தத்தை உருவாக்கும் அப்படின்ற ஆசிரியர் சொல்றாரு. அதன் விளைவாக நம்ம தினமும் செய்யற உடற்பயிற்சியை நம்ம குறைச்சிக்கிறோம், நம்ம சாப்பிட்ற அளவும் அங்க குறையுது. இது நம்மளுடைய உடல் நலத்தை பெரிதும் பாதிக்கும். தொடர்ந்து ஓய்வில்லாம பத்து மணி நேரம் அல்லது பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யறவங்களுக்கு இதய நோய் அல்லது மாரடைப்பு வர்றதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு ஆசிரியர் இங்க எச்சரிக்கை விடுறாரு. அதனால நீங்க செய்யற வேலைக்கு நடுவே ஓய்வு என்பது மிக மிக முக்கியம் அப்படிங்கிறதையும் இங்க ஆசிரியர் வலியுறுத்துறாரு. அதே மாதிரி இரவு ஒவ்வொரு நாளும் எட்டு மணி நேரம் கண்டிப்பா தூங்கணும், அந்த ஓய்வு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறதும் சொல்றாங்க. குறைவான தூக்கம் தங்களுக்கு போதும் அப்படின்னு நினைக்கிற பெரும்பாலான மக்கள் தங்களை தானே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். எப்பெல்லாம் அவங்க தூக்கத்தை தியாகம் செய்யறாங்களோ அப்பெல்லாம் அவங்க அதிகமான காஃபியை குடிப்பாங்க, அதிகமான சர்க்கரை உணவுகளை உட்கொள்றாங்க. தூக்கத்தை தியாகம் செஞ்சுட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவா அவங்க என்ன செஞ்சாலும் உங்களுக்கு போதுமான அளவு தூக்கம் இல்லைன்னா உங்களால சிறப்பாக செயல்பட முடியாது. உங்களுடைய செயல்திறன் கண்டிப்பாக குறையிறதா பார்க்க முடியும். உங்களால் முடிஞ்சா மதிய உணவுக்கு பிறகு ஐந்து அல்லது பத்து நிமிடம் ஓய்வெடுங்கள், அதுவும் ரொம்ப அவசியம் அப்படின்னு ஆசிரியர் வலியுறுத்துறாரு. ரொம்ப நேரம் யோசிச்சு ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்காம கடைசியில சரி சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு போயிட்டு மதிய உணவு உண்டு இடைவேளையின் போது அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதை ஆராய்ச்சியாளர்கள் அடைக்காக்கும் காலம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஒவ்வொரு வேலையின் போதும் ஓய்வு, சிறிய ஓய்வு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ விடுமுறை எடுத்து உல்லாச பயணம் மேற்கொள்ளணும். அது நம்மளுடைய செயல்திறனை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு இங்க ஆசிரியர் வலியுறுத்துறாரு.
ஆல்மோஸ்ட் நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நான் இந்த புத்தகம் முதல்ல வாசிக்கும் போது ஒலிம்பிக் கேம் பற்றி அவங்க சொல்லும்போது தோற்றவங்களுக்கும் ஜெயித்தவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் வெறும் ஒரு சதவீதம் அப்படின்ற கருத்து வந்து இது தெரிஞ்ச கருத்து தானே, இந்த ஒரு பர்சன்ட்டை வச்சு எப்படி அவங்க த்ரூ அவுட் புக்கு ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படின்ற கேள்வி எனக்கு எழுந்தது உண்மைதான். அந்த ஒரு பர்சன்ட் மேம்பாடு, அந்த ஒரு பர்சன்ட் முன்னேற்றம் நம்மளுடைய ஒர்க் பிளேஸில், நம்மளுடைய லைஃப்பில் எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணால் அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்றத அவங்க ஒவ்வொரு சாப்டராக சொல்லும்போது ரொம்ப வியப்பாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அந்த தேர்ட்டி டே ரூல், முப்பது நாளில் எப்படி நம்ம பழக்கத்தை வந்து ஒரு புதிய பழக்கத்தை எப்படி உருவாக்குறது, அதுக்கான டிப்ஸும் ரொம்ப அருமையாக இருந்தது. அதே மாதிரி யூஸ்வலாக நம்ம மிகப்பெரிய வெற்றியை நோக்கிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்போம். அதெல்லாம் நீங்கள் மண்டையில் ஏற்றிட்டு டென்ஷன் ஆக வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு சதவீத முன்னேற்றம் அப்படின்னு ஒவ்வொரு நாள் ஒரு சதவீதம் நீங்கள் பெட்டராக பண்ணிகிட்டே இருங்க. அது பண்ணிகிட்டே இருந்தாலே நீங்கள் நினைக்கிற அந்த மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும் அப்படின்னு ஒரு சூப்பரான சீக்கிரட்டை அவங்க இதில் சொல்லியிருக்காங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. புத்தகத்தின் மூலமாக சொல்லப்பட்ட பல கருத்துக்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கும்போது இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் கற்றுக்க முடியும். அதனால இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புத்தகத்துக்கு நான் என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா செவன் அவுட் ஆஃப் டென் கொடுக்குறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு மிக சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.